என் பெயர் உதயராணி. நாங்கள் அனைவரும் இளங்கலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வுகள் எழுதி அதற்கான ரிசல்ட் வெளியிடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு என்ன கோரிக்கை அப்படின்னா, நாங்கள் எல்லாருமே 10 ஆண்டுகளாக தேர்வு எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 10 ஆண்டுகளாக எந்த தேர்வும் நடத்தப்படாத சூழலில் இப்பொழுது கடந்த 4/2/2024ஆம் ஆண்டு எங்களுக்கு தேர்வுகள் சிறப்பாக நடைபெற்றது. நாங்கள் 1க்கு 3 தேர்வுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு, அதனைத் தொடர்ந்து கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதனைத் தொடர்ந்து நியமன தேர்வு என 3 தகுதி தேர்வுகளும் சிறப்பாக எழுதி அதில் நாங்கள் தேர்ச்சி பெற்றுள்ளோம். எங்களோட கோரிக்கை, 10 ஆண்டுகளாக இளங்கலை பட்டதாரி ஆசிரியருக்கான பணியிடம் வந்து நிரப்பப்படாத சூழலில் தற்போது ஆண்டு தேர்வு அட்டவணையில் வெறும் 2222 என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு மிகவும் வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது. இப்போ தற்பொழுது எங்களுடைய ஆசிரியர் ஒருவர் ரமேஷ் என்பவர், அவர் ரீசெண்டாக வந்து ஆர்டிஐல வந்து அப்ளை பண்ணி ஒன்று வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆசிரியர் பட்டதாரி பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது, அதுல எவ்வளோ வந்து நீங்க நிரப்பியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்திருக்காரு. அதுல பார்க்கும்போது எங்களுக்கு வந்து மொத்தமா வந்து 5620 ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக ஆர்டிஐல எங்களுக்கு சொல்லியிருக்காங்க துறை வாரியாக. ஆனால் ஆண்டு தேர்வு திட்ட அறிக்கையில எங்களுக்கு குறிப்பிடப்பட்டது வந்து 2222 மட்டுமே. மீதி உள்ள 3398 ஆசிரியர் பணியிடங்கள் எங்களுக்கு காலி இடங்களாகவே உள்ளது. அந்த காலி இடங்களை வந்து இதனுடன் சேர்த்து எங்களுக்கு மொத்தமாக 5620 பணியிடங்களாக இது அரசாணையை பிறப்பித்து அதில் சேர்க்குமாறு நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்களுடைய வேதனையும் மன வலியையும் நீங்கள் புரிந்து கொண்டு, எங்களுடைய 10 ஆண்டு வலிகளையும் வேதனையும் புரிந்து கொண்டு இந்த ஆசிரியர் பணியிடங்களை உயர்த்தி தருமாறு சிரம் தாழ்த்தி கரம் குவித்து நாங்கள் வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த இந்த 10 ஆண்டுகளா எவ்வளோ சிரமத்தை சந்திக்கிறீங்க? நீங்க ஒரு படிச்சிருக்கிறீங்க, வேலை கொடுக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளோ சிரமத்தை சந்திக்கிறீங்க?
சொல்லலாமா சார்? அது
சொல்லுங்க, சொல்றது தானே வந்து
நாங்கள் 10 ஆண்டுகள் காத்து கொண்டிருந்த அந்த நிலைமையை சொன்னால் ஒவ்வொருவரும் கிட்டத்தட்ட வந்து அழுதுருவோம் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து பெண்களாக நாங்கள் வந்து படிப்பது வந்து அவ்வளவு எளிதல்ல. வீட்டு வேலைகளை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், இதர பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடைக்கிற நேரத்துல தான் படிக்கணும். அதுல இந்த சமூகம் என்ன சொல்லும்னா, நீ 10 ஆண்டுகள் படிச்சுட்டு இருக்க, என்னதான் அப்படி படிச்ச, பாஸ் பண்ணியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அந்த படிப்புல எவ்வளவு கஷ்டம், அதுல வென்று காட்டுவது எவ்வளவு சிரமம் என்பது அவங்களுக்கு தெரியாது. எங்க வீட்டுல உள்ளவங்களே கேட்டிருக்காங்க, எங்க சொந்தக்காரங்க கேட்டிருக்காங்க, என்னம்மா உனக்கு வேலை கிடைச்சிச்சா, படிச்சுக்கிட்டே இருக்க, எப்பமா உனக்கு வேலை கிடைக்கும்னு. ஆனா அதை படிக்கிறதுன்றது வந்து ஈஸின்றது கஷ்டமானதுன்றது அவங்களுக்கு தெரியாது. எல்லாரோட வாழ்க்கையுமே, எங்க சக ஆசிரியர்களோட எல்லாரோட வாழ்க்கையுமே பல கதைகள் இருக்குது. அவங்கவுங்க செலவு பண்ண முடியாம காசு வாங்கி கோச்சிங் சென்டர் போய் படிச்சவங்களும் இருக்காங்க, தன்னோட நிலத்தை அடமானம் வைத்து படிச்சவங்க இருக்காங்க, பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க, மன ரீதியா உடல் ரீதியா கஷ்டப்பட்ட என்னோட சக ஆசிரியர் ஒருத்தவங்க சொல்றாங்க, நான் படுத்துக்கிட்டே படிச்சேன், என்னால நிக்க முடியாது, ரொம்ப நேரம் உட்கார முடியாது, அந்த ப்ராப்ளத்துல ஒருத்தவங்க படிச்சாங்க. கை குழந்தைய வச்சுட்டு படிச்சவங்க இருக்காங்க, நான் 3 வயசு குழந்தைய வச்சுட்டு படிச்சேன். இப்படி எல்லார்ட்டையும் கேட்டா ஒரு கதையை சொல்லுவாங்க. நான் வந்து படிக்க முடியாதுன்னு சொல்லலை, இவ்வளவு சிரமத்திலையும் படிச்சு 3 தேர்வுல பாஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வேலையை கொடுங்க தான் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு அந்த ஆசிரியர் பணியிடங்களை உயர்த்தங்க தான் நாங்க வந்து கேட்கிறோம், எங்களோட உரிமையை தான் நாங்க கேட்கிறோம்.
நாங்க கேட்பது வந்து இந்த 10 ஆண்டுகள் கடந்துவிட்ட சூழலில் இனிமேலும் படிக்கிற அளவிற்கு எங்களுடைய மனதிலும் தெம்பில்லை, உடலிலும் தெம்பில்லை. இதனை கருத்தில் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு வருங்கால மாணவர்களுடைய நலனில் அக்கறை செலுத்தும் திறமையான ஆசிரியர்களை உருவாக்கும் எண்ணத்தில் நாங்கள் இருப்பதனால் எங்களுக்கு பணி வாய்ப்பினை வழங்கிட, ஆசிரியர் காலி பணியிடத்தினை உயர்த்திட நாங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு?
என்னுடைய பெயர் ஆர். உதயராணி.
ஓகேவா? ஓகே. அந்த ஆர்டிஐ காப்பி கேட்பாங்க, அப்படி அங்கே.